Director Mani Ratnam sir is excellent director. தளபதிங்கிற படத்தில் எனக்கு அவங்க டைரெக்ஷனில் ஆக்ட் பண்ணுற சான்ஸ் கிடச்சிது. ஆக்சுவலாக நடிக்கிறதுக்கு முன்னாடி கதை சொல்கிறதுக்காக சுஹாசினி மேம் கூப்பிட்டுருந்தாங்க. அப்போ அவங்கள போய் மீட் பண்ணி அப்போது கதை, அந்த கேரக்டர் எனக்கு அந்த கதையெல்லாம் சொன்னாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது ரொம்ப அந்த ஒரு ஷோலேல ஹிந்தி படம் ஷோலேல ஜெயா பச்சன் வர்ற மாதிரி ஒரு ரொம்ப மௌனம் இருக்கும், நிறைய பேச மாட்டீங்க, ஆனால் நல்ல கேரக்டர் அப்படின்னு அதுக்கு மேலே ரொம்ப கேட்கல நான். ஸோ அந்த படத்தில் அது ஒரு ஒரு நிறைய பேசாமல் பெர்ஃபார்ம் பண்ணுற மாதிரி ஒரு அது ஒரு அனுபவம். It's an experience. அது ஒரு ரஜினி சாரோட ஆக்ட் பண்ண ஒரு தமிழ், அதுக்கு முன்னாடி ஹிந்தி படங்கள் ஆக்ட் பண்ணியிருக்கேன், பட் தமிழில் அந்த படம் தான் எனக்கு ரஜினி சாரோட ஆக்ட் பண்ணது. ஆக்டர் நம்ம great actor, legend actor Kamal Haasan sir, அவரோட ஆக்சுவலாக தெலுங்கு படத்தில் I think Swathi Muthyam, அப்போது என்னை பற்றி பேச்சு வந்தது. ஏன்னா எழுதுநாயேஸ்வர் சார் அவங்க தான் என்னை வந்து தெலுங்கு இண்டஸ்ட்ரிக்கு என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க சித்தாரா படம் மூலியமா. அந்த படத்தில் நான் ஆக்ட் பண்ணணுங்கிறது இருந்தது. அப்புறம் எனக்கு அப்போ அந்த ஒரு மெச்சூரிட்டி வந்து இன்னும் அந்த ஒரு childish way of dialogue modulation அதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதில் சாரோட, கமல் சாரோட நடிக்க முடியல. பட் அதுக்கப்புறம் தமிழ் படத்தில் மகராசனுங்கிற படத்தில், அது out and out it's a comedy movie, அந்த படத்தில் நடிக்கிற வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. சத்யராஜ் சார் அவர் வெரி ஜோவில் ஆக்டர். அவங்க ஃபேமிலி மகேஸ்வரி, மிஸ்ஸஸ் மகேஸ்வரி சத்யராஜ், அவங்க சிபி, திவ்யா, ரொம்ப ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் படம், எங்கள் பிரதர் கட்டளைங்கிற படத்தில் டேட் கேட்க போகும்போது அது கொடுத்தாங்க. அதுக்கு முன்னே அவரோட ஆக்ட் பண்ண படங்கள் புது மனிதன், அப்புறம் கட்டளை, மகுடம், பங்காளி. மகுடம் பங்காளி எல்லாம் வரும்போது அந்த மாதிரி கேரக்டர்ஸ் எல்லாம் நான் அதுக்கு முன்னாடி ஆக்ட் பண்ணல. பட் சுபாஷ் சாரும் சத்யராஜ் சாரும் வந்து இல்லை இல்லை நீ வந்து ஆக்ட் பண்ண முடியும் அப்படின்னு என்கரேஜ் பண்ணி ஒரு வித்தியாசமா இருக்கும் அப்படின்ட்டு. ஐயோ அது வந்து பங்காளி எல்லாம் வந்து அந்த ஒரு மேடையில ஒரு பெச்சாளி மாதிரி ஒரு ஆயோன்னு பேசணும். எனக்கு அது ரொம்ப கஷ்டப்பட்டேன், வரவே இல்லை. ரொம்ப காலையில ஷூட்டிங் ஆரம்பிச்சு மத்தியானம் கூட ஆயிடுச்சு. டேக்கே ஓகே ஆகல. ஏன்னா அது ரொம்ப ஒரு ரவுடித்தனமா ஊயின்னு புடவையெல்லாம் இப்படிலாம் தூக்கி வச்சுட்டு அந்த மாதிரி கேரக்டர்லாம் அப்போ எனக்கு அவ்வளோவா தெரியல. பட் அந்த it's an experience. அது வந்து எப்படி பெர்ஃபார்ம் பண்ணணுங்கிறது கூட ஆக்ட் பண்ணி காமிப்பார் சத்யராஜ் சார். கண்ணாடி கிட்ட போய் அப்புறம் பிரேக் டைம்ல வரலன்னு சொல்லிட்டு போய் அந்த மாதிரிலாம் ஆக்ட் பண்ணி, ஸோ அந்த மாதிரி பக்கத்தில் இருக்கிற ஆர்டிஸ்டை வந்து தட்டி கொடுத்து என்கரேஜ் பண்ற ஒரு ரொம்ப ஜோவியல், ரொம்ப ஃப்ரெண்ட்லி நேச்சர் உள்ள actor. Almost all the great ஆக்டர்ஸோட இங்கே தமிழ் படங்கள்ல ஆக்ட் பண்ணியிருக்கேன். அப்புறம் இந்த நியூ ஜெனரேஷன் விஜய் அவர்கள், அவங்க விஜய் சார் அவங்களோட அக்காவை ஆக்ட் பண்ற சான்ஸ் கிடைச்சது. நம்ம சிஎம் அம்மாவுடைய டாக்டரேட் பட்டம் கொடுக்கும்போது செலிப்ரேஷன் நடந்தது. அப்போ நான் கூச்சிப்புடி டான்ஸ் பெர்ஃபார்ம் பண்ணேன். அந்த ஒரு பெருமை எனக்கு கிடைச்சது. அப்போ எங்கள் குருநாதர் ஆனந்த் சார் தான் நட்டுவாங்கம் சுஷீலா அம்மா பாடினாங்க. அப்போ கூச்சிப்புடி பெர்ஃபார்ம் பண்ணேன். அது எனக்கு ஒரு மறக்க முடியாத ஒரு அனுபவம். சீனியர் ஆர்டிஸ்ட்டுங்க பற்றி சொல்லும்போது வாணிஸ்ரீ அம்மா பற்றி சொல்ல மறந்துட்டேன். அவங்க ரொம்ப பிரமாதமான ஆர்டிஸ்ட்டுங்க, எனக்கு அப்படியே பிடிக்கும். அவங்க அப்பெல்லாம் சொல்லுவாங்க, அவங்க கொஞ்சம் கலர் கம்மி, ஆனால் அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட், ஒரு இன்வால்மெண்ட், அந்த கேரக்டருக்கு அவங்க எப்படி மேக்கப் போட்டுக்கிறது, ட்ரெஸ்அப் ஆறுது, அப்புறம் அந்த கேரக்டர் தெரிஞ்சுக்கிட்டு அவங்க என்ன ஒரு இன்வால்மெண்ட்டோட ஒரு சேலஞ்சிங்காக எடுத்துக்கிட்டு நடிப்பாங்கன்னு நிறைய மற்ற சீனியர் ஆர்டிஸ்ட்லாம் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அவங்களோட நடிக்கிற சான்ஸ் எனக்கு கிடைக்கல. பட் அவங்கள மீட் பண்ணியிருக்கேன். அவங்க படங்களை பற்றி இல்லை, அவங்களோட என்னெல்லாம் படங்கள், வசந்த மாளிகை அதெல்லாம் வந்து சிவாஜி சார் அப்புறம் அம்மாவும் நடித்த அந்த எமோஷன் சீன்ஸ், அப்புறம் பாட்டு, இந்த வீணை, அதில் எனக்கு அப்படியே பதிஞ்சிருக்கு. நானும் வீணை கற்றுக்கிட்டேன். சங்கீதம் கற்றுக்கும் போது எங்கள் மல்லிகா மேம் வந்து எனக்கு வீணை கற்றுக் கொடுத்தாங்க. அப்புறம் பிஸி ஷெட்யூலில் எனக்கு அது வந்து தொடர்ந்து கற்றுக்க முடியல. அதை பற்றியெல்லாம் அவங்க கிட்ட சொல்லி இப்போ நான் கேட்டேன், நீங்கள் உண்மையிலேயே வீணை கற்றுக்கிட்டு அந்த மாதிரி வாசிச்சிங்களான்னா, இல்லை இல்லை, அந்த டைமில் அந்த பாட்டில் வர்ற அந்த ஸ்வரம் what ever அந்த நோட்ஸ் அது கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அந்த கையினுடைய அசைவுகள்லாம் நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணேன் அப்படின்னு அவங்க சொன்னாங்க.
ஸோ எல்லாம் வந்து என்னன்னா I'm lucky, அதான் சொல்லணும், என்ன சொல்றது. இந்த சினிமா பார்த்து ஆக்ட் பண்ணுறது அது மட்டும் இல்லாமல் இந்த சின்ன வயசுலேருந்து டான்ஸ் கற்றுக்கிட்டதுனால அதுதான் எனக்கு ஒரு மேஜர் வந்து ப்ளஸ் பாயிண்ட்டாக அமைஞ்சது. ஏன்னா டான்ஸில் என்னென்னா பலதரப்பட்ட நமக்கு ஒரு ஒரு டிசிப்ளின், ஒரு கல்ச்சர்னுடைய வேல்யூஸ், அப்புறம் எக்ஸ்பிரஷன்ஸ், முகபாவங்கள், அப்புறம் பாடி லாங்குவேஜ், டான்ஸ் மூமெண்ட்ஸ். நான் நடிக்க வந்தது I think 1980, 81, 80ல் நடிக்க வந்தேன். பட் படம் ரிலீஸ் ஆகி எல்லாருக்கும் அறிமுகமானது 81ல் தான். தமிழில் முதல் படம் ரிலீஸ் ஆன படம் மெல்ல பேசுங்கள். பாரதிராஜா சார், ஜெயராஜ் சார் அவருடைய பிரதர், பாரதிராஜா சாருடைய பிரதர். டைரக்ஷன் வந்து பாரதி வாசு சார் டைரக்ட் பண்ணாங்க. அந்த படத்தில் முதல் தடவை ஹீரோயினாக நடிக்கும்போது ரொம்ப டென்ஷனாக இருந்தது. ஏன்னா அந்த டயலாக் பேசணும், அப்புறம் அந்த எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லாம் அது ரொம்ப அந்த டான்ஸ் சம்மந்தப்பட்ட மாதிரி அந்த மாதிரிலாம் வந்துடும். அதனால கொஞ்சம் டென்ஷனாக இருக்கும் எப்போவுமே.
bhanupriya, அதாவது மெல்ல பேசுங்கள் அப்படின்ற படத்தில் தான் bhanupriyaவை நானும் பாரதியும், சந்தான பாரதியா இப்போ இருக்கார் இல்லைங்களா, பாரதி வாசுங்கிற பெயரில் மெல்ல பேசுங்கள் என்ற படத்தில் தான் நாங்கள் வந்து bhanupriyaவை இன்ட்ரடியூஸ் பண்ணோம். அதாவது பாரதி ராஜா அவர்கள் வந்து எங்களுடைய பன்னீர் புஷ்பங்கள் படத்தை பார்த்துட்டு அவருடைய பேனரில், மனோஜ் கிரியேஷன்ஸ் பேனரில் எங்கள் டைரக்ஷனில் ஒரு படம் பண்ணணும்னு சொல்லி எங்களை வந்து அவர் கேட்டார். நாங்கள் வந்து பாரதி ராஜாவை பார்த்துட்டு சினிமாவுக்கு வந்தவங்க. ஸோ அவர் வந்து எங்களை பார்த்து இப்படி கேட்ட உடனே ரொம்ப சந்தோஷமாகவும் ஆச்சரியமாகவும் இருந்தது. அந்த படம் தான் மெல்ல பேசுங்கள். அதில் நியூ ஃபேஸ் வச்சு படம் எடுக்கலாம் அப்படின்னு அவர் டிசைட் பண்ண உடனே வசந்த்னு சொல்லி ஒரு ஹீரோவை பார்த்தோம். ஹீரோயின் வந்து யார் போடுறது அப்படின்னு ஒரு 2-3 சாய்ஸ் தேடிட்டு இருக்கும்போது பாரதி ராஜாவுடைய பிரதர் இன் லா, அதாவது மனோஜ்குமார் என்ற டைரக்டர், அன்னைக்கு மனோகர் அவர், இன்னைக்கு மனோஜ்குமார்னு ஃபிலிம் டைரக்டராக இருக்கார். அவர் வந்து ஒரு ஃபோட்டோ காமிச்சார். இந்த பொண்ணு ரொம்ப அழகாக இருக்கும், இந்த பொண்ணு பாருங்க பாருங்க. அந்த ஃபோட்டோ பார்க்கும்போது ரொம்ப அழகாக கண்ணு, அந்த முகம் ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது பார்க்கும்போது. உடனே பாரதி ராஜா சார் என்ன பண்ணார், ரொம்ப நல்லா இருக்குது, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நான் சொன்னேன், ரொம்ப நல்லா இருக்குது சார், டெஃபினட்டாக இதுதான் ஹீரோயின் நம்ம படத்துக்கு. ஆனால் bhanupriyaவை நேராக கூப்பிட்டு பார்த்த உடனே பாரதி ராஜா பயந்துட்டார்.
ஏன்னா கலர் வந்து கொஞ்சம் கம்மி, அதாவது ஒரு மாதிரி டார்க், ரொம்ப பிளாக் கிடையாது, பட் அதே நேரத்தில் ரொம்ப ஃபேரும் கிடையாது, இன்பிட்வீன் ஒரு மாதிரி கலர் அது. ஒரு மாதிரி பிளாக்காக இருந்த உடனே பயந்துட்டார். ஐயோ என்ன இது, நம்ம பார்த்த ஃபோட்டோக்கும் இதுக்கு சம்பந்தமே இல்லையே, என்ன ஆச்சு எனக்கு புரியலையே அப்படின்னு அவர் பயந்தார். பயப்படும்போது இல்லை சார் அது அநேகமாக நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லை இல்லை எனக்கு தெரியல, நீங்கள் டிசைட் பண்ணுங்க, உங்கள் டைரெக்ஷனில் உங்கள் படம் அது, நீங்கள் டிசைட் பண்ணுங்கன்னு. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், bhanupriya ஃபோட்டோ வந்து எங்கள் அப்பா கிட்ட காமிச்சேன். எங்கள் அப்பா மிகப்பெரிய ஒப்பனையாளர், பீதாம்பரம், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அவர்கிட்ட கொண்டு வந்து இந்த ஃபோட்டோவை காமிச்சு bhanupriya இந்த மாதிரி டார்க்காக இருக்குன்னு bhanupriya பற்றி சொன்னேன். சொன்ன உடனே அவர் அந்த ஃபோட்டோவை பார்த்தே சொன்னார், மேக்கப் கரெக்டாக போட்டால் இந்த பொண்ணு வந்து இன்னொரு வாணிஸ்ரீ ஆகும்னார். அதாவது அந்த 1980லேயே எங்கள் அப்பா சொன்ன வார்த்தை, பானுப்பிரியாவுடைய ஃபோட்டோவை பார்த்துட்டு கருப்பாக இருக்கிறத பற்றி கவலைப்படாதீங்க, கரெக்டாக மேக்கப் போட்டால் வாணிஸ்ரீ மாதிரி வருவாங்க. வாணிஸ்ரீன்றவங்க பழைய ஆர்டிஸ்ட். ஸோ எங்கள் அப்பா தான் வாணிஸ்ரீக்கு மேக்கப் போட்டாங்களாம். போட்டுட்டு அவர் வந்து அவ்வளோ அழகாக வாணிஸ்ரீயை வந்து தெலுங்கு படத்தில் என்டி ராமாராவோட மேக்கப்லாம் போட்டு வாணிஸ்ரீ அவங்க வந்து காமிச்சார். அதே போல் பானுப்பிரியாவும் மேக்கப் போட்டுட்டு ரொம்ப அழகான முகம், இது வந்து ஃபோட்டோஜெனிக், நிச்சயமாக நல்லாயிருக்கும், பயப்படாதீங்கன்னு சொல்லி எங்கள் அப்பா சொன்னார். அதுக்கப்புறம் நானும் பாரதியும் டிசைட் பண்ணிவிட்டு சரி பானுப்பிரியாவை கண்டிப்பாக அந்த படத்தில் போடலான்னு பாரதி ராஜா கிட்ட தைரியமாக சொன்னோம். அவர் சொன்னார், சரி உங்கள் படம் பார்த்துக்கோங்க, உங்ககிட்ட கொடுத்துட்டேன் அப்படின்னார். ஏன்னா அவர் வந்து ஒரு ஹீரோயின் தேடிட்டு இருக்கார். மெல்ல பேசுங்கள் பண்ணுற அதே நேரத்தில் அவருக்கு வந்து இன்னொரு படம் எதுன்னா மண்வாசனை, மண்வாசனைக்கு ஒரு ஹீரோயின் தேடிட்டு இருக்கார். ஸோ இங்கே பானுப்பிரியாவை செலக்ட் பண்ணும்போது அவர் அங்கே ரேவதியை செலக்ட் பண்ணுறாரு. ஸோ இந்த மாதிரி ரெண்டு நேரங்களில் ரெண்டு ஹீரோயினை இன்ட்ரடியூஸ் பண்ண வேண்டிய காலகட்டம் அது. அப்போ bhanupriya படத்தில் அந்த மெல்ல பேசுங்கன்ற படத்தில் வந்து bhanupriya ஆக்ட் பண்ணும்பொழுது bhanupriya வந்து ரொம்ப ரா, சினிமாவுக்கே புதுசு, கேமரா முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் நிற்கிறது. அதனால நாங்களும் வந்து ஒரு படம் தான் டைரக்ட் பண்ணியிருக்கோம் எங்களை பொறுத்த வரைக்கும், that is பன்னீர் புஷ்பம் மட்டும்தான். அதுக்கப்புறம் பானுப்பிரியாவை கூப்பிட்டு ஆக்ட் பண்ண வைக்க சொன்னோம். அந்த ஒரு நாள் முதல் நாள் ஷூட்டிங்லேயே bhanupriya மிகப்பெரிய நடிகையாக வரும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருந்தது. அந்த ஃபர்ஸ்ட் ஷாட்லேயே ஒரு சாங் ஷாட், அது ஓடி வர்றது, அது ஒரு அழகான சிரிப்பு இருக்கும் bhanupriya கிட்ட. அந்த சிரிப்பை பார்த்த உடனே சொன்ன, நிச்சயமா நீ பெரிய ஒரு ஹீரோயினாக வருவேன்னு. அதுக்கப்புறம் bhanupriya எவ்வளவோ படங்கள் கண்டினியூஸாக சக்ஸஸ் ஆகி தெலுங்குல இன்ட்ரடியூஸ் ஆகி தெலுங்குல மிகப்பெரிய ஹீரோயின் ஆகி அப்படியே ஒரு ஒரு காலகட்டம் முடிஞ்சு 90ல் நான் வந்து மறுபடியும் வாசுவா, அதாவது பாரதி வாசுவா இல்லாமல் நான் வந்து bhanupriya கிட்ட நடிகன் ஒரு படத்துக்கு கேட்டேன். டேட்டு கேட்கும்போது டேட் இல்லை. நடிகன் நடிச்சிட்டதுக்கப்புறம் சின்ன தம்பி, ஆக்சுவலாக நடிகன் சின்ன தம்பி, இப்படி ஒரு ரோ ஆஃப் சப்ஜெக்ட்ஸ் நான் பண்ணணும்னு சொல்லிட்டு இதெல்லாம் bhanupriya மைண்டில் வச்சுட்டு ஃபஸ்ட்டு கேட்கும் பொழுது அன்னைக்கு இருந்த பிசினஸில் எனக்கு கிடைக்கல. ஒரு பெரிய காமெடி என்னன்னா, நான் இன்ட்ரடியூஸ் பண்ண bhanupriya இன்ன வரைக்கும் என் படத்தில் இன்னும் நடிக்கவே இல்லை அந்த முதல் படத்துக்கு அப்புறம். பட் ஆஸ் அன் ஆர்டிஸ்ட் மிகப்பெரிய லெவலுக்கு போய் இன்னைக்கு மிகப்பெரிய பேரோட இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.